சென்னை போரூரிலிருந்து பூந்தமல்லி வரையிலான புதிய வழித்தடத்தில் ஓட்டுநர் இல்லா மெட்ரோ ரயிலின் மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. கூடுதல் தகவல்களை தருகிறார் எமது செய்தியாளர் பிரேம்குமார். வணக்கம் பிரேம்குமார், முழு விவரங்கள் என.
சென்னையில் போக்குவரத்து நெரிசல் குறைப்பதற்காக பூந்தமல்லியிலிருந்து கலங்கரை விளக்கம் முதல் இரண்டாம் கட்ட மெட்ரோ பணியாக நடைபெற்றது. தற்போது வந்து பூந்தமல்லியிலிருந்து போரூர் வரையான சுமார் ஒன்பது புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு பணிகள் வந்து முடிவடைந்த நிலையில் தற்போது வந்து இன்றைய தினம் வந்து மூன்றாம் கட்ட சோதனை ஓட்டம், அதாவது போ- போரூரிலிருந்து பூந்தமல்லி அருகே நசரத்பேட்டை ஸ்டேஷன் வரைக்கும், மெட்ரோ ஸ்டேஷன் வரைக்கும் அந்த மெட்ரோ சோதனை ஓட்டம் நடைபெற்றது. இதில் வந்து பயண பயணிகள் இல்லாத சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. அதாவது குறிப்பாக வந்து நாற்பதிலிருந்து ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துக்காக சோதனை ஓட்டமானது நடைபெற்றது. தற்போது வந்து அடுத்த கட்டமாக இந்த நடைபெற்று வருவதாக குறிப்பிடத்தக்கது.
தகவல்களுக்கு நன்றி பிரேம்குமார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.